நம்பிக்கை இழந்துருச்சு பியூஸ்ஜின்ட்டு ஒரு இளைஞர் என் ஃபேஸ்புக் பேஜில் கமெண்ட் எழுதினாரு. அப்படியே மனசு அப்படியே உடஞ்சு போச்சு. அடி வாங்குறதுங்கிறது ஒரு பதினஞ்சு இருபது பேர் அடிக்கிறது ஒரு மனுஷனை ரொம்ப பெரிய கொடுமைங்க. அது அனுபவிச்சவங்க மட்டும்தான் புரியும் அவங்களுக்கு, யார் அனுபவிச்சிருக்காங்கன்ட்டு. அதுவும் எந்த குற்றம் செய்யாம இந்த மண்ணுக்கு இந்த தண்ணிக்கு போராடி அடி வாங்குறதெல்லாம் சொல்ல முடியாது. நான் தொடர்ந்து இந்த போலீஸ் அடி பத்தி வந்து போன ஒரு பத்து நாளா போட்டுட்டு இருக்கேன். சில பேர் ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க என் மேல, நீ போலீஸ் பத்தி ஏன் போடுற அப்படி இப்படின்ட்டு. அடி வாங்கி பாருங்க ஒரு தாட்டி. நான் மண்ணுக்கு தண்ணிக்கு இருபது வருஷமா உழைச்சிட்டு இருக்கேன். அந்த உணர்வு வச்சு நான் அடி வாங்கியிருக்கேன். என் சேலத்துல என் சேலம் மண்ணில் என்ன அடிச்சிருக்காங்க. இளைஞரெல்லாம் ஏழு நாள் கூட போராடிட்டோங்க. அவன் அப்போ மட்டும் வந்திருக்கட்டும், இது வரைக்கும் அவன் வாழ்க்கையில் எதுவுமே பண்ணிருக்க வேணாம். அந்த ஏழு நிமிஷம் மட்டும் உள்ள வந்து உட்கார்ந்துருக்கட்டும், ஒரு உணர்வால நான் ஏதோ ஒரு விஷயத்துக்காக போராட போறேன்னு உட்கார்ந்துருக்கட்டும். அவனை பிடிச்சி இப்படி லட்டியால் அடிக்கிறது கேவலம். என்ன நம்பிக்கை கொடுக்கும்? உலகத்திலேயே ஒரு பெரிய போராட்டம் நடந்தது, அதுக்கு இந்த பதில் கொடுக்குறீங்களே, என்ன சொல்ல பாக்குறீங்க? தயவு செய்து நம்பிக்கை உடைச்சிடாதீங்க. நான் உள்ள தனியா இருந்து அடி வாங்கினேன். ஏழாவது நாள் என் வீட்டுல வந்து சொன்னாங்க வெளியே, உலகம் திரும்பி பார்த்துச்சு. தயவு செய்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்புங்க, கோர்ட்டுக்கு போங்க, ஜேஎம் கோர்ட்டுக்கு, ஹைகோர்ட்டுக்கு போயிடாதீங்க, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போங்க, உங்க கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணுங்க, இமெயில் அனுப்புங்க. தொடர்ந்து என் தொடர்புல இருங்க, என் டச்ல இருங்க. முடிஞ்சளவு கைட் பண்றேன், முடிஞ்சளவுக்கு ஹெல்ப் பண்றேன். நன்றி.